ஹலோ வியூவர்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் சூப்பராக இருக்கேன். இப்போ ஒரு லிக்விட் ஃபெர்டிலைசரு கொடுக்க போகிறேன் வியூவர்ஸ். அதோட ரெண்டு சீனி கிழங்கு நல்லா முளைச்சிருச்சு. என் மகா வீட்டிலேருந்து கொண்டாந்து கொடுத்தாப்புல. அது வாங்கிட்டு வந்தே ரெண்டு வாரம் ஆச்சு. நேற்று என்ன செய்ய போகிறேன், நடவு பண்ண போகிறேன். அதுக்கு முன்னாடி செடியோட அப்டேட் பார்த்துக்கிடுவோம். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். போகிறதுக்கு முன்னாடி Jothi Farming-ஐ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதில் ஆளுங்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போனா தான் நான் போடுற வீடியோ உடனே உடனே உங்களுக்கு என்ன செய்யும், நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இங்கே பாருங்கள் வியூவர்ஸ், மல்லிகைப்பூவில் ஃபுல்லு மொட்டு வந்துட்டாங்க. தெரியுதான்னு பாருங்கள். கட் பண்ணி விட்டு உரம் கொடுத்தோம்னா மண்புழு உரமும் வேப்ப புண்ணாக்கும். அப்புறம் ஒரு ரெண்டு நாள் கழித்து இது கொடுத்தேன், என்னது மாட்டு சாணத்தோட தொழு உரம். அவ்வளத்துலையுமே என்ன செஞ்சுட்டாங்க, மொட்டு வந்துடுச்சாங்க. நிறைய தழு, மொத்தம் இருபத்தஞ்சி தளிர்கிட்ட இருக்குது. அத்தனையும் மொட்டு வந்துடுச்சு. எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்கள். புது செடி மாதிரி இருக்குது, இலை எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இங்கே பாருங்கள் வியூவர்ஸ், கிழங்கு வாங்கி போட்டு அவிக்க மறந்து போனதுனால நல்லா முளை வந்துடுச்சு. எவ்வளோ சூப்பராக முளைச்சிருக்குன்னு பாருங்கள். இது ரெண்டு தான் நல்லா பசுமையாக இருந்துச்சு, மற்றதெல்லாம் கொஞ்சம் காஞ்சிருச்சு. இந்த க்ரோ பேக்கு சும்மா தானே இருக்குது. இப்போ இந்த க்ரோ பேக்கில் என்ன செஞ்சு விட்ருவோம், நட்டு விட்றதுல வந்து ஃபுல்லுமே நம்ம காய்கறி கழுவி போட்டு மக்க வச்சது இது. அப்படிங்கும்போது நல்லா பொது பொதுன்னு இருக்கும் மண். செடி நல்லா சிறப்பாக வரும், கிழங்கும் நல்லா அருமையாக வைக்கும். இதுக்கு மேலே இன்னும் கொஞ்சம் மண்ணையோ அது கோக்கப்பட்டையாவது போட்டு விடணும். தினம் தினம் ஏதாச்சும் ஒரு புது செடி நட்டுக்கிட்டே தான் இருக்கும். ஆடி பட்டத்துக்குள்ளே நிறையா செடி நட்டுருவோன்னு நினைக்கேன். ரெண்டையுமே என்ன செஞ்சு விட்ருவோம், நட்டு விட்ருவோம். ஏற்கனவே ஒரு சீனிக்கிழங்கு செடி நல்லா முளைச்சிட்டாங்க. அதை நான் என்ன செஞ்சேன்னா ஹார்வெஸ்ட் பண்ணணும். எப்படி உள்ளே ம எறும்பு புதர் கட்டி வச்சுருக்காங்க. நான் லைட்டாக மஞ்சள் பொடி போட்டு விட்டோம்னா இந்த எறும்பெல்லாம் போயிடும். பாருங்கள் வர்ஸ், இந்த வெண்டைக்காயில என்ன செஞ்சு விட்டேன், இன்றைக்கி ரெண்டு கம்பு இருந்துச்சுல, அதில் ஒன்றை வந்து கட் பண்ணி விட்டுட்டேன். ஏன்னா அது காஞ்சிக்கிட்டே போச்சா, அதனால் கட் பண்ணிட்டேன். அதேமாதிரி இந்த மஞ்சள் கனகாமரத்துலையும் பூத்து முடிச்சிருச்சுல விவரிசனால எல்லா கிளையுமே என்ன செஞ்சு விட்டேன், கட் பண்ணி எடுத்து போட்டேன். நான் அடுத்து புது கிளைகளாக வரும். இந்த ஒரு கிளையில் ரெண்டு மொட்டு இருக்கிறதுனால என்ன செஞ்சுருக்கேன், விட்டுருக்கேன். நாளைக்கு மலர்ந்துடும். மலர்ந்தோடனே அதையும் என்ன செய்யணும், கட் பண்ணணும். கட் பண்ணிட்டா அடுத்து புது இலைகள் வந்துச்சுன்னா சரி, அடுத்து பழையபடி நிறையா மொட்டுகள் வைக்க ஆரம்பிக்கும். சுண்டைக்காய் செடியில் என்ன செஞ்சுட்டேன், பெரிய பெரிய இலையெல்லாம் கட் பண்ணி விட்டுட்டேன். நிறைய சிலும்படிச்சிருக்கு பாருங்க. நான் கொத்து கொத்தாக நான் காய்க்கும் சுண்டைக்காய் பூ வந்துச்சுனாக்கும்.
இந்த செடி வேறு அதுவாக வந்துச்சு. நான் லெமன் செடின்னு நினச்சேன். ஏற்கனவே லெமன் இருக்கே பிடுங்கி போடுவோன்னு பார்த்தேன். ஆனால் ஒரு இலையை எடுத்து நல்லா பிச்சு நுகர்ந்து பார்த்தோம்னா இது ஆரஞ்சு பழம். நம்ம ஆரஞ்சு விதை அந்த தோல் அதையும் போடுவோம்ல, அதில் முளைச்சி வந்தது. நிறைய தளிர் விட்ருக்கு இப்போ. இது நம்ம ஆரஞ்சு செடியும் ஒன்று வளர்த்து பார்ப்போம் அப்படின்ட்டு வச்சுருக்கேன், எப்படி காய்க்குதுன்ட்டு. ஆனால் நல்லா சிறப்பாக வந்துக்கிட்டு இருக்காங்க. இப்போ ரெண்டு தடவை தண்ணி விட்றேன்னா சிறப்பாக வந்துக்கிட்டு இருக்குது. வேறு ஒன்றும் இல்லை வியூவர்ஸ், மீன் தொட்டியில் தண்ணியை கொஞ்சம் மாற்றினாப்புல தம்பி இன்னைக்கு. அந்த தண்ணி கீழே ஊற்றாதான்னு சொல்லியிருந்தேன். அதை எடுத்து இந்த வாளியில் வச்சுருக்காப்புல. இதைத்தான் எடுத்து என்ன செய்ய போகிறேன், செடிகளுக்கு கொடுத்து விட போகிறேன். இதை கொடுக்கும்போது, அது மீன் கழுவி தண்ணி கொடுக்கும்போது செடி அவ்வளோ சிறப்பாக வரும். நல்லா வளர்ச்சி அவ்வளோதான் இருக்கும். நிறைய சத்துக்கள் கிடைக்கும். இந்த நான் ஊனி வச்ச பாருங்க பீக்கங்காய் கொடி, அதுக்கு இந்த அந்தி மந்தாரைக்கு எல்லா செடியுமே என்ன செய்யும், நல்லா பூக்க ஆரம்பிச்சிடும். இங்கிட்டு ரெண்டு மல்லிகைப்பூ இதெல்லாம் என்ன செய்யுது, தளிர் அடிக்காக. அதுக்கு இதைத்தான் கொடுத்து விட போகிறேன். நீங்களும் அதனால் எந்த தண்ணியுமே வேஸ்ட் பண்ணாதீங்க. இந்த மீன் கழுவுன தண்ணி, நம்ம மீனே வாங்கி சமைப்போம்ல, அந்த தண்ணியுமே கொடுக்கலாம். இப்படி மீன் தொட்டி கழுவுன தண்ணிகளுமே என்ன செய்யலாம், கொடுத்து விடலாம். இதை கொடுக்கும்போது செடி அவ்வளோ சிறப்பாக இருக்கும். அது இந்த மல்லிகைப்பூக்கு, ரோஜா பூக்கு, இந்த செம்பருத்தி செடிக்கு இதுக்கெல்லாம் கொடுக்கும்போது அவ்வளோ அருமையாக வளரும் செடி. நீங்கள் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா நீங்களே சொல்லுவீங்க, செடியில் அவ்வளோ ஒரு அபார வளர்ச்சி இருக்கும். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஜோதி ஃபார்மிங்கை கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம வளர்ப்புகளுக்கும் ஒரு சேனல் ஆரம்பிச்சிருக்கோம், ஜெர்சி மாறன் வேர்ல்டுன்னு. அதையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நிறைய இன்னும் ஒரு ஆறு ஏழு மட்டும் இருக்குது. வருஷம் அடுத்தடுத்து பூப்பாக இன்னும் ரோஜா பூவில். Thank you.